ஹரே ராம
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சைதன்ய தேவரும் நித்யானந்தரும் பக்திவேத பாய்ச்சிய கீர்த்தனம் பாடுகிறே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே
ரெண்டு சைடு ஓரமாக நின்னுங்கோ. எல்லாரும் வரவெல்லாம் வந்துருங்கோ. ரெண்டு சைடு ஓரமாக நின்னுங்கோ.
நெருக்கி நெருக்கி நின்னுங்க.
இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்துருங்க.
இன்னும் கொஞ்சம்
அவ்வளோதானே? இன்னும் யாராவது இருக்காளா? ஒரு வேணா வந்தாச்சா?
ஆ
இல்லை இல்லை.
யார் கைடு ஃபஸ்ட்டு லீடர்?
வாங்க வாங்க.
நீங்கள் தானே?
வந்தாச்சு வந்தாச்சு.
எல்லாரும் வந்தாச்சா? என்ன அப்புறம் திருப்பி திருப்பி சொல்ல முடியும்.
ஆ வந்தாச்சு. ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
நல்லா செஞ்சுங்கோ. பேர் அருளாளர்னு திருநாமம்.
அவ கூப்பிடு, அண்ணனை கூப்பிடுல.
பெரிய அருளை கொடையை கொடுக்கக்கூடியவர் பேர் அருளாளன். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேர் அருளாளன் எம்பிரானை வாரணி முலையால் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப ஷீரணி மாட நாங்க நன்னடுவில் செம்பொன் செய்கோயிலினுள்ளே காரணி மேக நின்னதப்பானை கண்டு கொண்டு உய்ந்தேனு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். மூலவர் பேர் அருளாளன் பெரிய அருளை கொடையை கொடுக்கக்கூடியவர் உற்சவர் செம்பொன்னரங்கன் நாமதையும் சேவிச்சாலே செல்வம் கிடைக்கிறதாக ஸ்தலபுராணம். 108 திவ்தேசத்தில் 35வது திவ்தேசம். நல்லா செஞ்சீங்க. ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் அல்லிமா மலரால் திருநாமம். அல்லிமா மலரால் மடியேன் தன்னோடு கண்டுகொண்டு அல்லல் தீர்த்தேன் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். அல்லல் தீர்த்த நாயகி அல்லிமா மலரால் திருநாமம். நல்லா செஞ்சுங்கோ. ஸ்ரீதேவி பூமாதேவி பெருமாளை சேவிச்சா செல்வம் கிடைக்கிறது, தாயாரை சேவிச்சா கஷ்டங்கள்லாம் நீங்கள். அப்படியே ரெண்டு சைடு வரணும். இப்படி போயிட்டு வருவோம், இப்படி போயிட்டு வருவோம். குறுக்கு குறுக்க நின்னா உங்களுக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம். அண்ணா வரேன்னா சித்தப்பா வரேன்ப்பா.
வரேன்.
அவ்வளோ கொஞ்சம் வாங்க. ரெண்டு சைடு ஓரமாக நில்லுங்க. வாங்க ப்ளீஸ் வாங்க. வாங்கம்மா உள்ளே வந்துடலாமே. இன்னொரு 4 பேர் உள்ளே வரலாமே. படிக்கிட்டு நிற்க வேண்டாமே. வந்துடுங்க. வாங்க ப்ளீஸ் வாங்க வாங்க. அச்சா எடுத்துங்க எடுத்துக்கிட்டா ஓரமாக நின்னுங்க. படியில் நிற்கக்கூடாது. படியில் நின்று தீர்த்தம் வாங்கிக்கூடாது. அதுக்காக உள்ளே வந்துடும். இன்னும் கொஞ்சம் வந்துட்டா
சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நம்ம சரி ஓகே எடுத்துருந்தாச்சா?
ரெண்டு சைடு ஓரமாக நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க, ப்ளீஸ் ஓரமாக நில்லுங்க. பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க. வாங்க வாங்க. எல்லாரும் ஒரே டீம் தானே?
ஆமாங்க, வரோம்.
அப்படியே ஒருத்தர் வாங்கிக்கோங்க, எல்லாரும் கொடுத்துருங்க.
சரிங்க.
எல்லாரும் கொடுத்துருங்க. அப்படியே வாங்கம்மா, வாங்க ப்ளீஸ் வாங்க வாங்க வாங்க.
செம்பொன்
அந்த பை.
இது எடுக்கல சார்.
செம்பொன் செய்கோயில் திவ்யதேசம். அருள்மிகு செம்பொன் அரங்கர் திருக்கோவில் திருநாங்கூர் திவ்யதேசம். தீர்காயுஷ்மான் பவ விஜய் பவ சர்வமங்கள பிராப்திதஸ்து. ஐஸ்வர்யம் செல்வம் கொடுக்கக்கூடிய ஸ்தலம்.